அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து பச்சை புளி சட்னி செய்யலாங்க. இப்போ இதாங்க ட்ரெண்டிங்கில் போயின்ட்டுருக்கு. குக் வித் கோமாளியில் பிரியங்கா செஞ்சுருக்காங்க. அந்த மாதிரி நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், அதுக்கு வந்து நான் ரெண்டு வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, பச்சை மிளகா ஒரு மூணு எடுத்து வச்சுருக்கேன், பூண்டு ஒரு அஞ்சு பல், ஒரு கோலி குண்டு சைஸ் புளிங்க. இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இதிலே கொஞ்சமாக நம்ம சீரகம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை நம்ம இப்போ அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாங்க. பாருங்கள், இது நல்லா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம தாளிச்சிக்கலாங்க. கேஸ் ஆன் பண்ணி ஒரு வாணல் வச்சுருக்கேங்க நான். இதுக்கு நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க, ரெண்டு கரண்டி. எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாங்க. கடுகுலாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம அந்த சூடு எண்ணெயிலே இது ஊற்றிடலாங்க. பாருங்கள், சூடான எண்ணெயில் இந்த மாதிரி தாளிச்சிட்டோம். அவ்வளோதாங்க. இதை ஆஃப் பண்ணிடலாங்க. இது இட்லி, தோசை அந்த மாதிரி சாதத்துக்கு கூட சாப்பிட்லாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.